நம சிவாயம் சிவாய நம. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்ப பார்க்க போற வீடியோ என்னன்னா, யட்சிணி தேவி அவர்களை எப்படி நம்ம சித்து செய்யறது தாங்க இந்த வீடியோல இப்ப பார்க்க போறோம். நம்ம யட்சிணி தேவிகளை சித்து செய்யறது மிக எளிய சித்து செய்யறதோட உபாசனை செய்தல் இது வந்து மிகவும் எளிய முறையாகும். இந்த எளிய முறையை வந்து நம்ம பின்பற்றினாவே நம்ம வந்து உபாசனையில வெற்றி பெற்று அந்த தேவியை வந்து நம்ம ஆத்மாவில் அமர்த்தி நம்ம வந்து பிறருக்கு குறி சொல்லலாம், அருள்வாக்கு கூறலாம், மக்களுடைய துன்பத்தை தீர்க்கலாம்ங்க. நம்ம எப்படி சித்து செய்யறதாங்க இங்க பார்க்க போறோம். அன்னதானம். இந்த அன்னதானம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தர்ம செயலாங்க. உங்கள் ஜாதகத்திலே உங்களுடைய கர்ம பலன்களையோ ஒரு யட்சிணி தேவி அவங்க உங்களுக்கு வரமாட்டாங்கன்னு இருந்துச்சுன்னா அதை வந்து ஈஸியாக நம்ம மாற்ற முடியுங்க. ஏன்னா இந்த அன்னதான தர்மம், இந்த அன்னதான தர்மத்தின் மூலமாக நீங்க வந்து யட்சிணி தேவிகளை உபாசனை செய்யக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஒரு 10 சிவாச்சாரியர்களுக்கு, அதாவது சிவன் அடியார்களுக்கு, சிவ துறவிகளுக்கு, சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வெளியே கூடிய சாப்பாட்டுக்கு கெதி வழி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு போய் ஒரு 10 பேருக்கு நீங்க வந்து ஒருவேளை சாப்பாடு வந்து நீங்க வழங்குனீங்கன்னா அந்தனுடைய தர்மமே அந்த யட்சிணி தேவிகளை உங்ககிட்ட அவங்கள கூட்டுட்டு வரோங்க. மறக்காம இந்த அன்னதானத்தை நீங்க தொடங்குனீங்கன்னா அந்த தர்மத்தின் பலனாகவே உங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லாட்டாலும் இந்த தர்மத்தினாலேயே அந்த யட்சிணி தேவி உங்களுக்கு வந்து சித்தி செய்யுங்கிறது தாங்க அந்த சிவனுடைய வாக்கு, அருளும் கிடைக்குங்க. ரெண்டாவது ஒண்ணு பார்த்தீங்கன்னா விநாயகர். இந்த விநாயகர் என்பது மிகவும் வந்து முதற்கண் கடவுள், மிகவும் சக்தியான தெய்வம். எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்தாலும் முதல்ல வந்து விநாயகருக்கு ஒரு வெள்ளத்துண்டு, அதாவது வெள்ளத்துண்டு ஒரு வேஷ்டி துண்டு இதை எடுத்துட்டு நம்ம சாத்திட்டு நம்ம எந்த காரியம் தொடங்கினாலும் அது வெற்றி பெறும். அந்த கண்டிப்பாக வெற்றி பெறும். இது சாஸ்திரத்தில் கூறப்பட்டது. ரெண்டாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா மஞ்சள் துளித்த சுத்தமான நிலம், அதாவது நம்ம வீட்டில் அந்த நம்ம பூஜை செய்யக்கூடிய இடத்த வந்து ஒரு மஞ்சள்ல கலக்கி அது இடத்துல சுத்தமானது நல்லா தொளித்துட்டு, ரெண்டாவது அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி சுத்தமா அப்படியே பிழிஞ்சு சாறை எடுத்து அந்த சுத்தப்படுத்திடணுங்க. மூணாவது எடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கல கலசத்துல அந்த அம்பால வந்து ஆவாகனம் செய்து உட்கார்றதுக்கு, இப்போ வந்து உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து நிக்க வச்சே பேசக்கூடாது. அது மாதிரி தாங்க அவங்கள உட்கார சொல்லணும். அது மாதிரி தாங்க இந்த பூஜையிலும் நடைமுறை வழக்கம் இருக்குங்க. ஒரு தெய்வத்தை வந்து நம்ம சித்தி பண்ணி நம்ம மந்திர உபாசனை மூலமாக அந்த தெய்வத்தை கூப்பிடும் போது அவங்களுக்குன்னு அவங்களுக்கும் உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும். அதுதாங்க அந்த கலசம். அந்த கலசத்துல வந்து அவங்க அமருவாருங்க. அது வெண்கல கலசமா இருக்கணும். வெண்கல தாம்பாளத்தில் பச்சரிசி பரப்பி அந்த கலசத்தை வந்து செஞ்சிருக்கணும்.
பின்பு தலைவாழை இலை போட்டு கண்டிப்பாக அந்த தலைவாழை இலையில பொங்கல், அதிரேசம் மிகவும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா யட்சிணி தேவிகளுக்கு மிகவும் பிடித்த உணவு வந்து அதிரேசம். இரண்டாவதுன்னு கேட்டீங்கன்னா பால் பாயாசம். மூன்றாவது கேட்டீங்கன்னா மல்லிகைப்பூ, பன்னீர். இதை வச்சுட்டு நீங்க வந்து பொங்கல் மறக்காம வெண் சர்க்கரை பொங்கலை வச்சுட்டு கண்டிப்பாக அதிரேசமும் பால் பாயாசமும் இருக்கணுங்க. நம்ம வந்து பெரும்பாலும் நம்மளுடைய பட்சி அதிபட்சி எந்த டயத்துல இருக்கோ அந்த டயத்துல வந்து நம்ம வந்து பூஜையை தொடங்கலாம். இந்த பூஜை தொடங்கும் போது சில தடைகள் ஏற்படும். அதையெல்லாம் நீங்க வந்து வெற்றி கொள்ள வேண்டும். மெயினாக கேட்டீங்கன்னா திருமணமானவர்கள் தயவு செய்து அந்த பூஜை டயத்தில் வீட்டிலோ தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. அந்த 68 நாட்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மண்டலம் நீங்க பூஜைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு மண்டலத்துல தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பின்பு வந்து நீங்க வந்து தொடரலாம். அந்த தேவியை வந்து நீங்க பூஜை செய்யும் போது சுத்தபத்தமாக குளித்து விட்டு தான் நீங்க பூஜை செய்யணுங்க. மேலும் இந்த தேவி அவர்கள், யட்சிணி தேவி அவர்கள் நம்ம இடத்துல எப்படி சித்தி ஆயிட்டாங்கன்னு நம்ம பார்க்க போறது இருந்தாங்க இந்த விசேஷம். நம்ம பூஜை செய்யற இடத்துல ஒரு பள்ளி வந்து இருக்கும். அதாவது பச்சை பள்ளின்னு சொல்லுவாங்க. பள்ளி வந்து நம்ம பூஜை பண்ண பண்ண கிச்சு கிச்சு கிச்சுன்னு குரல் எழுப்பும். ரெண்டாவது ஒன்று கேட்டீங்கன்னா எறும்புகள், அதாவது பிள்ளையார் எறும்புகள் சொல்லக்கூடிய கருப்பு எறும்புகள் வந்து சார சாரையா உங்க பூஜை ரூமுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. மூணாவது கேட்டீங்கன்னா பறவைகள், அதாவது சிட்டுக்குருவியோ சில பறவைகள் வந்து நம்ம இடத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே கதவு திறந்து வச்சோம்னா வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஆனா வவ்வால் வரக்கூடாது. இது மாதிரி சில பறவைகள் வந்துட்டு போகலாம். இதனால வந்து நம்ம தேவி வந்து நம்ம கிட்ட வந்து அருள் பளிக்கிறதுக்குரிய அறிகுறிகளாகும். மேலும் நமது ஆத்மாவில் வந்து யாராச்சும் உட்கார்ந்து நம்ம கிட்ட பேசுற மாதிரியே தோன்றும். சிறு குழந்தையில் உடைய கால் கொலுசு சத்தம் நம்ம காதில் விழும். மேலும் ஏதாவது ஒரு தெய்வம் ஒரு ஆள் இருக்கிற மாதிரியேவும் நம்ம கிட்ட பக்கத்துல இருக்க மாதிரியேவும் நம்மளுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். மேலும் இந்த யட்சிணி தேவியை நம்ம வந்து ஏதாவது ஒரு யட்சிணி தேவியை எடுத்துக்கலாம் சித்தி செய்யறதுக்கு. பெரும்பாலும் தீபிகா யட்சிணி தேவி, ரேணுகா யட்சிணி தேவி இவங்களை வந்து நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில வந்து ரொம்ப நல்லா வந்து செழிப்படையலாம். மேலும் அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை நஷ்டங்களை தீர்க்கலாம். தப்பான வழிமுறைகளை சூதாட்டம் அந்த விதத்தில் போனாங்கன்னா அந்த யட்சிணி தேவி உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. எனவே முறையாக பூஜை செய்து மன ஆத்மார்த்தமாக பூஜை செய்து உபாசனை செய்து யட்சிணி தேவி அவர்களை சித்தி செய்தும்படி கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனல்களை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம். சிவாய நம.